ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe Nellai special mutton gravy. இது எப்படி செய்கிறதுன்னு அன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கிலோ சாம்பார் வெங்காயம் வாங்கி தோல் எடுத்துட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ஸ்பூன், ஒரு மூடி தேங்காய் எடுத்து கீறி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கரம் மசாலா பொடி, பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் போட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து மல்லி, மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்ச மிளகாய் தூள். இது இது மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். இது தேங்காயோட அரைக்கிறதுக்கு. நல்லெண்ணெய் தேவையான அளவு, கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, மல்லி இலை, கறிவேப்பிலை சிறிதளவு எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய், மிளகு, ஜீரகம் மூணையும் போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் ஒன்று ரெண்டாக கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய், மிளகு, ஜீரகம் அரைச்ச கலவை இது இப்படி பரபரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம நெல்லை ஸ்பெஷல் மட்டன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடாகட்டும். குக்கர் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய நல்லெண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய கரம் மசாலாவை இதில் போட்டுடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய கரம் மசாலா தூள் இதில் போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மட்டனை இதில் போட்டு வதக்கிடலாம். மட்டன் நீங்கள் எண்ணெயில் போட்டு வதக்கும் போது மட்டன் ரொம்ப சாஃப்டாகிடும். வெந்து வர்றப்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதோட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துடலாம். மட்டன் கிரேவிக்கு சாம்பார் வெங்காயம் போட்டு வச்சிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட எடுத்து வச்சுக்கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் எப்படி வெங்காயம் மட்டன்லாம் போட்டு அதுக்கப்புறமா போட்டு வதக்கினீங்கன்னா அடியில் பிடிக்கவும் பிடிக்காது. ஈஸி செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம எல்லா தூளையும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் போடலாம். இது மட்டன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து மிளகாய் தூள், நான் மிளகு மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு மூணு ஸ்பூன். இப்போ எல்லா தூளையும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா தூள் வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வதக்கணும். இல்லை மசாலா தூள் வாசனை வரும். இப்போ மசாலா வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இது என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. கிரேவி பதத்துக்கு வேணும்னா தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு ஆறு விசில் அடிக்கட்டும். அடித்தா தான் மட்டன் நல்லா சாஃப்டாக வேகும். குக்கர் ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் இதில் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதித்து இந்த தேங்காய் ஸ்மெல் போனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ Nellai special mutton gravy ready ஆயிடுச்சு. குக்கரை இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றிடலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்ன செஞ்சாலுமே வந்து குழம்பு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாளித்து ஊற்றினீங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய கருவேப்பிலை, மல்லித்தழை இதில் போட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மட்டன் கிரேவியில் தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிடலாம். இப்போ Nellai special mutton gravy ready ஆயிடுச்சு. இந்த recipe யை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.